எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நாம் எல்லோரும் Ramalanஉடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த உலகம் அப்படிங்கிறது அற்பமானதுப்பா. இங்கே நம்ம என்ன செஞ்சாலும் சரி அதெல்லாம் தேவையில்லாத வேலை தான். மறுமை தான் நமக்கு நிரந்தரமானது. அங்கே அங்கே தான் அதுதான் ஒரு நிரந்தரமான உலகம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருமே நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நம்ம பேசிக்கிறதா. என்னதான் நம்ம வந்து மென்டலி நம்ம அதுக்கு ரெடியாக இருந்தாலும், நம்ம அதுக்கு தயாராக இருந்தாலும், இது ஒன்றுமே கிடையாது, மறுமை தான் எல்லாம் அப்படின்ற சிந்தனை நமக்கு இருந்தாலும் கூட இந்த உலகத்திற்காக சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளை அழகுபடுத்திக்கக்கூடிய விஷயம். அழகு அப்படிங்கிறத கூட ஒரு பார்ட்டில் வச்சிடலாம். இன்னொரு மேஜரான விஷயம் என்னென்னா வயசை குறைக்கிறது. எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஆசை என்னென்னா எப்போதும் இளமையாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு எக்ஸம்ஷனல் வந்து ரொம்ப கம்மி தான், ஒன்று ரெண்டு பேர் தான் அதில் வந்து விதிவிலக்காக இருப்பாங்க. சரியான வயசை சொல்கிறது வந்து இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாரும் கரெக்டான வயசை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் கேட்டு பாருங்கள், அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு ஒரு ரெண்டு மூணு வயசாவது குறைச்சி தான் சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம என்ன மென்டாலிட்டியில் இருப்போம் அப்படின்னு சொன்னால், அக்கா அப்படின்னு கூப்பிட்டாலோ அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டாலோ அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாரு, நீ என்னை அண்ணான்னு தான் கூப்பிடணும், நீ என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு அக்கான்னு தான் கூப்பிடும். நீங்கள் இப்போ பேரண்ட்ஸ் கூட சொல்லுவீங்களேன்னா ஒரு வயசு தானே நான் அக்கா அப்படிலாம் கூப்பிட்டுருக்கீங்க, பேர் சொல்லியே கூப்பிடலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அவளோட நான் ஒரு வயசு மூத்தவா, என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு அந்த வயசை வந்து நம்ம அதை நிலைநாட்டுவோம். ஒன்ஸ் நம்ம இப்போ காலேஜ்குள்ளே வந்துட்டாலே ஃபஸ்ட் இயர் பையன் செகண்ட் இயர் பையன் அண்ணன் கூப்பிடும்போது டேய் அண்ணன்லாம் கூப்பிடாதடா பேர் சொல்லியே கூப்பிடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அங்கேயே நம்ம வந்து நம்ம வந்து வயசை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடறோம். இல்லை இல்லை எனக்கும் கம்மியான வயசு தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதை விரும்பக்கூடியவங்களா இருக்கிறோம் இல்லையா? எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறோம் நம்மளை இளமையாக வச்சுக்கிறதுக்காக. இந்த டுவெண்ட்டீஸில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த தேர்ட்டிஸ்குள்ளெல்லாம் போகிறாங்க இல்லையா, இந்த தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்க நீங்கள் கேட்டு பாருங்களேன், தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்க யாரும் தனக்கு தேர்ட்டி ஃபைவ்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு இன்னும் இருபத்தெட்டு தான் ஆகுது, எனக்கு இருபத்தேழு தான் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் நம்பர் யாரும் விரும்ப மாட்டாங்க. ஃபார்ட்டிஸில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், நாற்பத்தி அஞ்சு வயசு நாற்பத்தாறு வயசு ஆகிறவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு முப்பத்தேழு தான் ஆகுது, இன்னும் நான் நாற்பதுக்குள்ளேயே நான் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க பல வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஐம்பது வயசுல இருக்கிறவங்க நாற்பத்தஞ்சை தாண்டி வரவே மாட்டாங்க. அஞ்சாம் நம்பரை யாரும் விரும்பவே மாட்டாங்க. அறுபது வயசுல இருக்கிறவங்கள பாருங்களேன், ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு இருக்கிறவங்க மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்க, எனக்கு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு தான் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபிஃப்டி அப்படிங்கிறது வந்து ஹாஃப் செஞ்சுரி ஆயிடுது இல்லையா, பாதி வாழ்க்கை முடிஞ்ச மாதிரி கணக்காயிடுது. அப்போ அதை யாருமே விரும்ப மாட்டாங்க. இளமை இளமையா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவர்கள் நம்மில் பெரும்பாலான பேர். அதுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம். இப்போ நீங்கள் ஒரு துணி கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன, நியூ ட்ரெண்டில் என்ன வந்திருக்கு, இப்போதைக்கு அது புதுசாக வந்திருக்கோ அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். எதுக்காக? இந்த ட்ரெண்டில் நம்ம இருக்கணுங்கிறதுக்காக.
அப்படி இருந்தால் தானே நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத நினச்சிக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக. லேடிஸ்லாம் கேட்பாங்க இல்லையா, சின்ன பிள்ளைய கட்டுற மாதிரி சேலை காட்டுங்க, காலேஜ் பொண்ணுங்க கட்டுற மாதிரி சுடிதார் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாமே நானும் சின்ன பொண்ணு தான், எனக்கு வயசாகலப்பா, நானும் முப்பதுல தான் இருக்கேன், நானும் நாற்பதுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிறதுக்காக நம்ம போடக்கூடிய எஃபர்ட். கொஞ்சம் முடி நரைக்க ஆரம்பிச்சோடனே அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஹேர் கலரிங் பண்ணிக்கிறாங்க. நம்ம இதில் ஹராம் அப்படின்னு வரும்போது அதிகபட்சம் மருதாணியாவது போட்டு அதை வந்து மறைச்சிருவாங்க. வெள்ளை முடியாக இருக்கிறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயம், அழகாக இருங்க, உங்கள் தோற்றத்தை அழகுபடுத்திக்கங்க. அல்லாஹ் தாலாவும் அதான் நமக்கு சொல்கிறான், என்னை நீ வந்து சந்திக்கும் போது அழகான தோற்றத்தோடு வந்து சந்தி, தொழுகும் போது கூட அல்லாஹ் சொல்கிறான். அதனால தானே நம்ம ஒழு செய்யணும், சுத்தமாக இருக்கிறத நம்ம மார்க்கம் விரும்புது. ஆனால் இளமையாக வச்சுக்கிறதுக்கு சொல்லுதா அப்படின்னு கேட்டால் அதில் சின்ன சின்ன முரண்பாடுகள் வருது. இளமை அப்படிங்கிறது நம்ம இங்கே என்ன வேணா நம்ம பண்ணலாம், ஆனால் மறுமையில் வந்து நம்ம அதை உறுதி செய்யணும் இல்லையா? அப்போது இந்த மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொர்க்கம் அப்படின்னு வரும்போது நீங்கள் எல்லோரும் இளமையானவர்களாக இருப்பீர்கள். அப்போ நீங்கள் இளமையை விரும்பக்கூடியவங்களா இருந்தால் இங்கே மட்டும் இல்லை எஃபர்ட், மறுமைக்கும் அந்த எஃபர்ட்டை போடணும். நம்ம எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறோம், சின்ன பையனாக தெரியணும், சின்ன சின்ன பொண்ணாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. சின்ன பசங்கக்கிட்டே போய் பேசுவாங்க, அப்போதான் நானும் நீயும் ஒரே வயசுப்பா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்காக எவ்வளவோ சின்ன சின்ன விஷயங்கள் போடுறோம். ஹேர் கலரிங் பண்ணிக்கிறோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறோம். சில பேர் வார்த்தைகளெல்லாம் கூட இப்போ பசங்க பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு இந்த இந்த டுவெண்ட்டீஸ்லலாம் இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டிஸில் இருக்கிறவங்க பேசும்போது அந்த வார்த்தைகள்னால அந்த வார்த்தைகளை எங்களால் புரிஞ்சுக்க முடியாது. இது என்ன வார்த்தை, ஓ இது உங்கள் காலத்தில் பேசக்கூடிய வார்த்தை அப்படின்னு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக ட்ரெண்டான வார்த்தைகளை பேசுவாங்க. இப்போ சின்ன சின்னதாக கூட நம்ம நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம். இதெல்லாம் இந்த அற்பமான உலகத்திற்காக நம்ம போடக்கூடிய விஷயம். மறுமை அப்படின்னு வரும்போது நம்ம நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு வந்து இந்த நபி மொழியை அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக. யார் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அண்ணன் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முப்பத்தி மூணு வயதுல யமன் தேசத்திற்கு தூதுவராக அனுப்பப்பட்டவர். எம் சமூகத்திலேயே ஹலால் ஹராமை பற்றி நன்கு அறிந்தவர் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டீகோட் பண்ணி காட்டின அந்த நபி தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சுவனத்தில் நுழையக்கூடிய சுவனவாசிகள் எல்லோரும் முப்பத்தி மூன்று வயது தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர். முப்பத்தி மூன்று வயது தோற்றம் கொண்டவர்களாகவும் கண்களிலே சுருமாயிட்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் என்றென்றும் வாலிபர்களாகவே இருப்பார்கள். அவர்களை வயோதிகம் வந்து அடையாது. இந்த செய்தி நூல் முஸ்லீம்ல இருக்கு. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பருவத்திலேயே இளமை பருவம் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பருவம். அங்கே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து உடம்பு ரீதியாக வராது. உடம்பு வந்து என்ன வந்தாலும் அது அதுவே பார்த்துக்கும். ஆனால் ஒரு வயசுக்கு மேலே உடம்பை நாம பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனாலேயே நிறைய பேர் அந்த இளமையை வந்து விரும்புவாங்க. அப்போ இளமையை விரும்பக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மட்டும் இல்லை எஃபர்ட், மறுமைக்காகவும் போடுறோம். நன்மைகள் செஞ்சு மறுமைக்கு மறுமையில் வந்து நம்ம சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு கேட்டகிரி.
தீமைகள் செய்யாம சொர்க்கத்துக்கு போறது அப்படிங்கிறது இன்னொரு கேட்டகரி. இந்த உலகத்துல ஓரளவு நம்மளால நன்மைகளை செய்ய முடியுது, நம்மளால முடிஞ்ச அளவு தொழுக முடியுது, ஓரளவு நம்ம வசதி வாய்ப்புகளோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஜக்காத் பண்ண முடியுது, ஏதாவது சின்ன சின்ன நல்ல அமல்களை எப்படியும் நம்மளால பண்ண முடியுது. ஆனா தீமைகள் அப்படின்னு வரும்போது மேக்சிமம் நம்மளால அவாய்ட் பண்ண முடியல. அது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்ம நம்ம காலை வந்து அது சுத்திக்கிட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒரு ரூபத்துல, அது தொழில் ரீதியா இருக்கலாம், உறவுகள் ரீதியா இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில நம்ம தீமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப நன்மைகளை செஞ்சுட்டு சொர்க்கத்துக்கு போறதுங்கிறது ஒரு கேட்டகிரினா, அதை விட சிறந்தது என்னன்னா தீமைகளே செய்யாம சொர்க்கத்துக்குள்ள போறது. மேக்சிமம் தவறுகள் செய்யாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த Ramalan மாதத்துல நம்ம நிறைய தவறுகள்ல இருந்து நம்ம வெளியில வந்துருவோம். நம்ம பொய் பேசுறதுல இருந்து நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே, ஐயோ இது நோன்பு வச்சிருக்கேன், நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் இதை இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம கான்சியஸா இருக்கிறோம் இல்லையா? அதை நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம கடைபிடிக்கும் போது நிறைய தவறுகள் இருந்து நம்மளால வெளியில வர முடியும். இது இந்த முப்பது நாளைக்கான விஷயமாக மட்டும் இல்லாம இதை நீங்க தொடர்ந்து செய்யும் போது அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கத்தை உறுதி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.